ஜெருசலேம் செல்வதற்காக அரசு மூலமாக ஆண்டுதோறும் பயனாளிகளை இன்றைக்கு பக்தர்களை அனுப்பக்கூடிய ஒரு திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார்கள். திருச்சபையினுடைய பணிகளுக்காக, கட்டிட பணிகளுக்காக இன்றைக்கு இதை போன்ற கோயில்களை கட்டுவதற்காக தமிழக முதலமைச்சர் அவர்கள் பல கோடி ரூபாய் இன்றைக்கு நிதியை ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். ஆகவே கிறிஸ்தவ சமுதாய மக்கள் என்றைக்கும் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் மீது அளவற்ற பற்று கொண்டவர்களாக விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மாண்புமிகு முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுடைய நல் வாழ்த்துக்களோடு இந்த பகுதியுடைய மக்கள் எல்லா வளம் பெற்று நீங்கள் எல்லாம் வாழ்வாங்கு வாழ வேண்டும். நமது தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்திருக்கிறார்கள். குறிப்பாக நான் ஃபாதர் அவர்களுக்கு சொல்லிக் கொள்வது, நமது மகளிர் உரிமை தொகை எல்லா பெண்களுக்கும் வழங்க வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த பகுதியில கூட விரைவில் புதுப்பாளையம் ஊராட்சியில ஒரு முகாம், உங்களை தேடி ஸ்டாலின் என்கிற முகாம் நடத்தப்பட இருக்கிறது அரசு மூலமாக. அந்த முகாமிலே கலந்து கொண்டு இந்த பகுதியிலே யாராவது மகளிர் உரிமை தொகை விடுபட்டிருந்தால் அந்த முகாமிலே நீங்கள் மனு கொடுத்தால் இன்னும் ஒரு மாத காலத்தில் விடுபட்ட அத்துணை பெண்களுக்கும் அந்த மகளிர் உரிமை தொகை கொடுத்து விட வேண்டும் என்பதில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் உறுதியாக இருக்கிறார். ஆகவே வேறு ஏதாவது பட்டா பிரச்சனை, வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் கூட விரைவில் இன்னொரு ஒரு மாத காலத்திற்குள் இந்த புதுப்பாளையம் ஊராட்சியில ஒரு முகாம் நடைபெறுகிறது. பதினைந்து துறைகளினுடைய அதிகாரிகள் இங்கு வந்து உங்களுடைய குறைகளை எல்லாம் மனுக்களாக பெற இருக்கிறார்கள். ஆன்லைனில் நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். அதற்காக ஆன்லைன் மிஷின் அத்துணையும் எடுத்து வந்து இந்த பகுதியில் ஒரு கேம்ப் போடுகிற பொழுது நீங்கள் எந்த குறையாக இருந்தாலும் மனு கொடுத்தால் உடனடியாக அந்த முகாம் மூலமாக உங்களுடைய குறைகள் தீர்க்கப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.